He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்த வீடியோவில் நம்ம முதன் முதலாக பேச போகிறது ஸ்ரேயஸ் ஐயரை பற்றிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாம்பியன்ஸ் டிராஃபி ஒரு நாள் தொடரில் இடம் பிடிச்சிருக்கிறாப்புல. ரொம்ப நாளைக்கு பிறகு அணியில் இடம் கிடைச்சிருக்குது. ஸ்ரேயஸ் ஐயர்கிட்ட ஒரு பெரிய மைனஸ் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, ஷார்ட் பாலை எதிர்கொள்றதுல கொஞ்சம் திணறுவாப்புல. அந்த ஒரு மைனஸ் இருக்கிறதுனால தான் டீமில் நிரந்தரமான ஒரு இடத்த பிடிக்க முடியலை. முன்னாள் பிளேயர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அதை வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் இந்த ஸ்ரேயஸ் ஐயர்கிட்ட நீ ஷார்ட் பாலை எதிர்கொள்றதுல திணற, அதை வந்து எதிர்கொள்றதுக்கு இப்படி இப்படி பண்ணணும், இப்படி இப்படி செய்யணும் அப்படின்னு சில அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இதை கேட்டு தாங்க மனுஷன் செம்ம காண்டாயிட்டாங்க. என்ன சொல்லியிருக்கிறான், நூற்றம்பது கிலோமீட்டருக்கு மேலே வீசக்கூடிய பந்தை எதிர்கொள்ள தெரியாதவங்க, அந்த மாதிரியான பாலை பார்த்த பார்க்க கூட செய்யாதவங்கெல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணுறது எரிச்சலாக இருக்குது. நீ கருத்து சொல்கிறத நான் தவறு சொல்லலை, அதை நீனா பேசிக்க, அதை ஏங்கிட்ட கொண்டு வராத அப்படின்னு சொல்லி கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க மனுஷன். எவன் தெரியல, எந்த முன்னாள் பேரும் தெரியல, யாரையும் மைண்டில் வச்சு தான் பேசியிருக்கான். இப்போ சோசியல் மீடியாவில் அதை பற்றி தான் வைரலாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவதாக பார்க்க போகிற நபர் சச்சின் டெண்டுல்கருங்க. வான்கடே ஸ்டேடியத்தில் ஐம்பதாவது ஆண்டு வான்கடே ஸ்டேடியத்தோடைய அந்த ஆண்டு விழா வந்து நடந்தது. இதில் சச்சின் டெண்டுல்கர் கலந்து கொண்டாப்புல. இதில் சச்சின் உள்ளே வரும்போதே விண்ணை முற்ற கோஷங்க, சச்சின் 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 சொல்லிட்டு பயங்கர கரகோஷம். பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே மைதானத்தில் ஓய்வு அறிவிச்சாப்புல. அதே கிரேஸ், அதே செல்வாக்கு இன்னும் வந்து குறையவே இல்லைங்க. சச்சினே அப்படி நெகிழ்ந்து போயிட்டாப்புல. அதே போல் மேடையில் ஒரு விஷயத்தை சொல்லி காமிச்சு உருகி இருக்காப்புல. என்ன அப்படின்னா, நான் கடைசி போட்டி வான்கடே மைதானத்தில் ஆடினதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, என்னுடைய தாயார் இது வரைக்கும் என்னுடைய போட்டியை நேரில் பார்த்ததே கிடையாது. என்னுடைய கடைசி போட்டியை அவங்க பார்க்கணும்னு நான் விரும்பினேன். அதுக்கு வான்கடே மைதானத்தை தவிர தோதான இடம், அவங்க டிராவல் பண்ணுறதுக்கு தோதான இடம் வேற எதுவும் கிடையாது. அதனால் பிசிசிஐட்ட சொன்னேன், அவங்க கருணையோடு ஏற்றுக்கிட்டாங்க. என்னுடைய மதர் வந்து என்னுடைய கடைசி ஆட்டத்தை இந்த வான்கடே மைதானத்தில் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி அப்படி மனசு உருக பேசியிருக்காப்புல. ரசிகர்லாம் அப்படியே வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரசிகர்லாம் அப்படியே வந்து மெய் மெய்யுருகி போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மூணாவது நம்ம பேச போகிறது யார் அப்படின்னா முகமது சமிங்க. இந்த முகமது சமியை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு நாள் உலகக்கோப்பையோட நாயகன். அந்த தொடரில் ஃபைனல் போனதுக்கு காரணமே முகமது சமியோட அந்த ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தான். ஆடுனதே நாலஞ்சு போட்டி தான், ஆனால் அதில் இருபத்தி நாலு விக்கெட்டுகள் எடுப்பாப்புல. இதுக்காக வந்து நேஷனல் அவார்டு கூட ஏதோ அர்ச்சுனா விருதோ ஏதோ ஒரு விருது கூட கொடுத்தாங்க.
அதோட ஒரு இன்ஜூரி ஏற்பட்டு அப்படியே வந்து டோட்டலாகவே ஒன் இயர் எந்த போட்டியிலுமே ஆட முடியாமல் மருத்துவமனை ரெஸ்ட்டுக்கு போயிடுறாப்புல. எல்லாரும் என்ன நினச்சாங்க, சமி திரும்பி வர்றதே கஷ்டம் போல அப்படின்னு நினச்சாங்க. அதுக்கு பிறகு நிறைய முக்கியமான தொடர்கள் வந்து சமி இல்லாமல் தான் இந்தியா ஆடினாங்க. அதுக்கு பிறகு இப்போ ஒரு வருஷத்துக்கு பிறகு கம்பேக் கொடுத்துருக்காப்புல இந்திய அணிக்குள்ள. இங்கிலாந்துக்கு எதிரான தொடர்லையும் சாம்பியன்ஸ் டிராஃபிலையும் அவருடைய பேர் இடம்பெற்றிருக்குது. இப்போ சமி செஞ்ச சில டெடிகேஷன், சில அர்ப்பணிப்பு உணர்வு பற்றி அவருடைய பயிற்சியாளர் சொன்னது நம்மளை ரொம்பவே வியக்க வச்சிருக்குங்க. என்ன அப்படின்னா, அதிகாலை ஆறு மணிக்கே பயிற்சிக்கு வந்துருவாப்லையா. அதே மாதிரி உள்ளூர் போட்டி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நடக்கும். உள்ளூர் போட்டி ஆடிட்டு அப்படியே கண்டினியூவாக வந்து பயிற்சி எடுப்பாப்லையா சாயந்தரத்துலேருந்து நைட்டு வரைக்கும். அதே மாதிரி உணவு கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு வந்து ஒரு நாளைக்கு ஒரு நேரம் தான் சாப்பிடுவாப்லையா. அந்த ஃபார்மை மீட் எடுக்கணும், உடம்பை மறுபடியும் வந்து நம்ம ஆடுறதுக்கு தோதா கொண்டு வரணுங்கிறதுக்காண்டி கடுமையாக வந்து வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காப்புல அப்படின்னு தான் சொல்லணும். பிரியாணி அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான உணவாம். அந்த பிரியாணியே கடந்த மூணு நாலு மாசமா மறந்துட்டாப்லையா. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயங்க. ஒரு மனுஷனுக்கு முக்கியமே சாப்பாடு தான். அதை திறந்துட்டு தன்னுடைய உடல் ஃபார்மை மீட்கணும், இந்திய அணியில இடம் பெறணும் அப்படின்னு அந்த சமி காட்டின உத்வேகம் அந்த பயிற்சியாளர் சொன்னது நமக்கு கேட்கவே ரொம்பவே ஒரு ஆச்சரியமா கூட இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சமிக்கு ஒரு அப்ளாஸை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரிஷப் பந்த். டெஸ்ட் போட்டிகளில் சக்ஸஸ்ஃபுல்லாக வலம் வர்ற இந்த ரிஷப் பந்துனால டி டுவெண்ட்டி மற்றும் ஒரு நாள் போட்டிகளில் ஒரு நிரந்தரமான இடத்தை பிடிக்க முடியலை. இப்போ வந்து இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியில் வந்து ரிஷப் பந்த் எடுத்திருக்காங்க. யாரோட கேரியரை காலி பண்ணினா சாம்சன் அப்படிங்கிற ஒரு திறமையான பிளேயரை காலி பண்ணி ரிஷப் பந்தால சாதிக்க முடியும் அப்படின்னு கூட ஒரு வாய்ப்பை சாம்பியன்ஸ் டிராஃபியில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியில் கொடுத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தலை அப்படின்னா இவர் டெஸ்ட்டுக்கு மட்டும்தான் சரியான ஆள் முத்திரை குத்தி அவருக்கான இனிமே டி டுவெண்ட்டி ஒரு நாள் போட்டிக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டுடும். இப்போ நான் என்ன கேட்குறேன், டெஸ்ட்டில் இவரால் சக்ஸஸ்ஃபுல்லாக பயணிக்க முடிஞ்ச இவரால் ஏன் டி டுவெண்ட்டி ஒரு நாள் போட்டிகளில் சக்ஸஸ்ஃபுல் காட்ட முடியலை அப்படின்னா நமக்கு தெரிஞ்சதை சொல்லுவோம். ஆரம்ப டி டுவெண்ட்டி மட்டும் ஒரு நாள் போட்டிகளில் டெஸ்ட்டில் போ டெஸ்ட்டில் வந்து எப்படின்னா நம்ம வந்து எது நமக்கு தோதான பந்தோ அதை அடித்து ஆடுறதுக்கான டைமிங் எச்ச எக்கச்சக்கமாக கிடைக்கும். ஆனால் அந்த ஷார்ட் ஃபார்மேட்டான டி டுவெண்ட்டி ஒரு நாள் போட்டிகளில் அது கிடைக்காது. அதனால் வந்த உடனே கண்ணாபின்னான்னு சுற்றுவாப்புல, சுற்றி ஒரு பத்து பதினஞ்சு பாலுக்குள்ளேயே அவுட் ஆகி போயிடுவாப்புல. இதுதான் சமீபத்தில் நடக்கிறது. நான் என்ன சொல்கிறேன், ஆரம்பத்தில் நீ ஒரு முப்பது பால் கொஞ்சம் ஸ்லோவாக ஆடு, அதுக்கு பிறகு நீலாம் ஒரு ஐம்பது பால் நின்ட்டீன்னா ஒன்னே தவிர வேறு எவனுமே கிடையாது. மேட்சை மேட்சை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கும் மேட்சோட முடிவை மாற்றுறதுக்கும் ரிஷப் பந்த் மாதிரியான ஒரு திறமையான ஆள் கிடையாது. ஆனால் அது சரிவர கரெக்டாக செட் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் நிதானம் காட்டணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய யோசனை.
அடுத்ததாக பார்க்க போகிறது நம்ம இந்திய அணியுடைய கேப்டன் ரோஹித் சர்மா. இந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்பில் ரோஹித் சர்மாவை கிண்டுனாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னங்க வந்து உள்ளூர் போட்டிகள்லாம் ஆடினாத்தே நேஷனல் டீமில் செலக்ட் பண்ணுவாங்களாமே, ஃபேமிலி கூடலாம் போக முடியாதாமே அப்படின்னு சொல்லி இந்த பிசிசிஐ போட்ட சில கட்டுப்பாடுகளை சொல்லி ரோஹித் சர்மாட்ட கேட்டாங்க. அப்பயே மனுஷன் கடுப்பான, யோ அதெல்லாம் வந்து இன்னும் பிசிசிஐ வந்து அதிகாரப்பூர்வமாக அவங்களுடைய வெப்சைட்டில் அறிவிக்கலை, அதை பற்றிலாம் கேட்காத, அதை அறிவிக்கும் போது பார்த்துப்போம் கிளம்பு அப்படின்னு சொல்லி கடுப்படிச்சு விட்டான் மனுஷன். ஆனால் இப்போ அதை அமலுக்கு இந்த இங்கிலாந்து சீரீஸ்லேயே அமலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த பயிற்சி ஆட்டம் ஆடுறதுக்காக நேற்று வந்து ரெண்டு பஸ் அனுப்பிச்சிருக்காங்க பிசிசிஐலேருந்து. தெளிவாக சொல்லிட்டான், எல்லா பயிலும் பஸ்ஸில் தான் ஏறி போகணும், எவனும் தனியாக காரில் வரக்கூடாது. சப்போஸ் நீ பஸ்ஸில் ஏற லேட் ஆச்சுன்னா நீ பயிற்சி போட்டிக்க வர வேணாம், பேசாமல் ரூம்லேயே இருந்துரு. அப்படி நீ இப்போ ரூமில் இருந்துட்டீங்கன்னா நீ அங்கே மெயின் மேட்சுக்கு செலக்ட் பண்ணுறதுல உனக்கு அங்கே வந்து ஒரு கோளாறு வந்துடும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க. அம்புட்டு பேர் ஸ்கூல் புள்ள மாதிரி பஸ்ஸில் ஏறி ஒழுங்காக போயிட்டு பயிற்சி ஆட்டத்தை ஆடிட்டு சீக்கிரமாகவே முடிஞ்சாலும் வெயிட் பண்ணி எல்லாருமே பஸ்ஸில் திரும்பி வந்திருக்காங்க. ரோஹித் சர்மா வேகமாக கோவப்பட்டாப்புல, ஆனால் அதை வந்து உண்மைதான் அப்படின்னு பிசிசிஐ வந்து செயல்முறையிலேயே காமிச்சிட்டான். அது இந்த சம்பவத்து மூலம் நமக்கு தெரியுது. இந்த மாதிரி ஒரு நாலு அஞ்சு விஷயங்களை பற்றி தான் பேச வந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.